Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ நினைத்த விஷயம் ஒன்று கை கூடி வரும் தருணம் வந்துவிட்டது. நீயும் எதையெல்லாம் இழந்து விட்டேன் என்று தானே நினைத்து கொண்டிருக்கிறாய். அப்பா, நான் நினைத்ததை என்னால் அடைய முடியவில்லை, எனக்கு அவ்வளவு கஷ்டமாக இருக்கிறது, அதற்காக அல்லும் பகலுமாக பாடுபட்டு கொண்டு இருக்கிறேன் என்று சொல்லுகிறாய். நானோ கண்ணீரும் கவலையுமாக இங்கே இருந்து கொண்டிருக்கிறேன். நீயோ பொறுமையாக இரு என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்களே என்று வருத்தப்படுகிறாய். என் குழந்தையே, எல்லாவற்றிற்கும் ஒரு கால நேரம் வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் நான் உன்னிடம் அப்படி சொல்லிக்கொண்டே இருந்தேன். இதோ அதற்கு வேலையே இல்லாமல் போய்விட்டது. உனக்கான கால நேரம்தான் வந்துவிட்டதே. நீ எதையெல்லாம் இழந்தோம் என்று மனதிற்குள் தவித்தாயோ அதை நான் உன் கைகளுக்குள் கொண்டு சேர்க்கப் போகிறேன். உன் நிம்மதி, உன் சந்தோஷம், உன் மகிழ்ச்சி, இன்பம் எல்லாவற்றையும் எனக்கு ஆசையாக இருக்கிறது அப்பா என்று நீ என்னிடம் சொன்னாய் அல்லவா? அதை எல்லாவற்றையும் நிச்சயமாக உன்னிடம் கொண்டு சேர்க்கப் போகிறேன். என் தங்கமே, நீ வேறு எதையும் நினைத்து கலங்காமல் உன் வேலையை மட்டும் செய்து கொண்டே இரு. என் மீது முழு நம்பிக்கை வைத்துதானே நீ என்னை வழிபட தொடங்கினாய். அப்படி இருக்கும் பொழுது நான் எப்படி ஏமாற்றுவேன்? உனக்கான சில விஷயங்கள் கால தாமதமாக கிடைக்கலாம், ஆனால் கிடைக்காமல் இப்பொழுது தந்துவிட்டேன். என் குழந்தையே, உனக்கான விஷயங்கள் சில கால தாமதமாக கிடைக்கலாம், ஒரு பொழுதும் போகாது. நீ நினைத்ததை அடையத்தான் போகிறாய். உனக்கான வாக்கை நான் இப்பொழுது தந்துவிட்டேன். என் அன்பு குழந்தையே, நீ இதுவரையிலும் நினைத்தது நடக்கவில்லை என்று தானே வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன் வருத்தம் எனக்கு புரியாமல் இல்லை. ஏதோ ஒரு தடங்கல்கள் உன் வாழ்வில் வந்து கொண்டே செல்கிறது. வெற்றி அடையும் நேரத்தில் இப்படியெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறதே என்று என் மேல் வருத்தம் அடைகிறாய். உன் வருத்தம் எனக்கு புரிகிறது என் கண்ணே. இருந்தாலும் நான் அதை பார்த்து விட்டேன். இருந்தாலும் நான் அதை பார்த்துவிட்டு சும்மாதான் இருக்கிறேன் என்று நினைக்காதே. நானும் இங்கு உனக்காக உழைத்து கொண்டு தான் இருக்கிறேன். உனக்கான விஷயத்தை செய்வதற்கு நானும் இங்கு ஓயாது உன் பின்னால் ஓடி வந்து கொண்டிருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. எல்லா விஷயமும் இனி உனக்காக கைகூடி வரப்போகிறது. நல்ல செய்தியை எதிர்நோக்கி காத்து கொண்டிரு. மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். ஓம் சாய்ராம். நன்றி.